இஞ்சி மூலிகையின் பெயர் இஞ்சி. மாற்றுப் பெயர்கள் அல்லம், ஆர்த்தரகம், ஆத்திரகம், இலாக்கொட்டை. தாவரவியல் பெயர் ஜிஞ்சிபர் அஃபிசினேல். ஆங்கிலப் பெயர் GINGER பிளான்ட் ஆர் பல்ப். சுவை கார்ப்பு, தன்மை வெப்பம். மணமுள்ள கிழங்குகளை உடைய சிறு செடி. கிழங்குகளே மருத்துவ பயன் உடையவை. உலர்த்தி பதப்படுத்தப்பட்ட கிழங்குகள் சுக்கு எனப்படும். வியர்வையை பெருக்கி உமிழ்நீர் பெருக்கியாகவும் பசி தூண்டியாகவும் வயிற்றில் வெப்பம் பெருக்கி வாயுவை அகற்றும் மருந்தாகவும் செயல்படும். இஞ்சிச்சாறு, வெள்ளை வெங்காயச்சாறு வகைக்கு 30 மில்லி எடுத்து 15 மில்லி தேன் கலந்து ஒரு தடவைக்கு 15 மில்லி அளவாக அடிக்கடி கொடுத்து வந்தால் ஓயாத வாந்தி, குமட்டல், பித்த மயக்கம் தீரும். வெங்காயச்சாற்றுக்கு பதிலாக எலுமிச்சை சாற்றையும் பயன்படுத்தலாம். இஞ்சி 200 கிராம் எடுத்து தோல் நீக்கி சிறு துண்டுகளாக்கி 200 கிராம் தேனில் போட்டு 4 நாள் கழித்து தினம் காலையில் ஓரிரு துண்டுகள் வெறும் வயிற்றில் ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் சாப்பிட உடல் பிணி நீங்கி பித்தம் தணிந்து ஆயுள் பெருகும். நெஞ்சு வலிமையும் மனத்திட்டமும் பெற்று முகப்பொலிவும் அழகும் உண்டாகும். இஞ்சி 10 கிராம், வெள்ளருக்கம்பூ 3, மிளகு 6 இவற்றை சிதைத்து அரை லிட்டர் நீரில் போட்டு 1/4 லிட்டராக காய்ச்சி காலை மாலை குடித்து வந்தால் ஆஸ்துமா, இரைப்பு, நுரையீரல் சளி அடைப்பு ஆகியவை தீரும். முற்றிய இஞ்சியை தோல் நீக்கி அரைத்து பிழிந்து தெளிய வைத்து இறுத்து சம அளவு பசும்பால் கலந்து இக்கலவைக்கு சம அளவு நல்லெண்ணெய் கலந்து சிறு தீயில் பதமுற காய்ச்சி வடித்து வாரம் வாரம் இருமுறை தலையிலிட்டு குளித்து வந்தால் நீர்க்கோவை, நீர் பீனிசம், தலைவலி, கழுத்து நரம்பு இசிவு, தலைப்பாரம், அடுக்கு தும்மல் தீரும். இஞ்சியை வாயில் போட்டு மென்று உமிழ்நீரை துப்ப தொண்டை புண், குரல் கம்மல் இவைகள் குணப்படும். உண்ட உணவு செரிக்காமல் பேதியானால் இஞ்சி சாற்றை தொப்புளை சுற்றி தடவலாம். இஞ்சி கிழங்கை ஊறுகாய், தேன் ஊறல், வெல்லப்பாகு ஊறல், பழச்சாறு ஊறல் என பல்வகையாக செய்து உட்கொள்ள வயிற்று நோய்கள் குணமாகும். வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாந்தி, குடல் நோய் முதலிய நோய்களுக்கும் இதை தேனூறல் செய்து கொடுக்கலாம். இஞ்சி சாற்றுடன் சம அளவு வெங்காயச்சாறு கலந்து வேளைக்கு 25 மில்லி வீதம் பருகினால் வாந்தி உடனே நிற்கும். இஞ்சி சாறும் துளசி சாறும் சம அளவு எடுத்து ஒன்றாக கலந்து வேளைக்கு 25 மில்லி வீதம் சாப்பிட்டால் நீர்க்கோவை, அதாவது ஜலதோஷம் நீங்கும். இஞ்சிச்சாறு மாதுளம்பழச்சாறு வகைக்கு 15 மில்லி எடுத்து ஒன்றாக கலந்து 15 மில்லி தேன் சேர்த்து 3 வேளை அருந்தினால் இருமல் இரைப்பு தீரும். இஞ்சிச்சாறுடன் தேன் கலந்து வாயில் ஊற்றி சற்று நேரம் கொப்பளித்து பின்னர் விழுங்கி வந்தால் சொத்தைப்பல் சரியாகும். இஞ்சிச்சாறும் வெள்ளைப்பூண்டின் சாறும் தலா 15 மில்லி எடுத்து உள்ளுக்கு கொடுத்து வந்தால் தீராத வாந்தியும் தீரும். இஞ்சிச்சாறு தேன் ஆகியவை வகைக்கு ஒரு தேக்கரண்டி எடுத்து தினசரி ஒரு வேளை சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்தமாகும். இஞ்சி, சீரகம், கறிவேப்பிலை மூன்றையும் ஒரு தம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி பருகினால் செரியாமை நீங்கும். இஞ்சி சாற்றினை வயிற்றில் தொப்புளை சுற்றி பூசினால் பேதி நின்றுவிடும். இஞ்சியை தோலை நீக்கி ஒரு சிறு துண்டு எடுத்து வாயிலிட்டு மென்று தின்றால் குரல் கம்மல் நீங்கிவிடும்.